வாசியோகத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன? சென்னையில் இருக்கக்கூடிய அற்புதமான நரசிம்ம கஷேத்திரமான சிங்கப்பெருமாள் கோவில் அருகாமையில் ஒரு அற்புதமான ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் இருக்கக்கூடிய மூலிகை எல்லா விதமான நோய்களையும் போக்கக்கூடிய வல்லமை படைத்தது அந்த ஔஷதகிரி அப்படிங்கிற அப்பூர் மலை. அதோடைய மகிமை என்ன? இங்கு வாழ்ந்த ஓம்நாத சுவாமிகள் எப்படி வாசியோகம் மூலமாக எல்லாருடைய வாழ்க்கையும் உயர்ப்பித்தார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம் காணப்போகிறோம். திரேதாயுகத்தில் ராமருக்கு ஏற்பட்ட மயக்கத்தை தீர்ப்பதற்காக ஆஞ்சநேயர் வடக்கே இருந்து சஞ்சீவினி மலையை பெயர்த்து எடுத்துக்கொண்டு வந்து தென்னகத்துக்கு வந்ததாக வரலாறு இருக்குது. சென்னை புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சித்தர்கள் மையமாக திகழ்ந்தது. பட்டாபிராம் அருகே இருக்கக்கூடிய சித்தர் காடு அப்படிங்கிற பகுதி அதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்குது. அங்கே திருமணம் அப்படிங்கிற சிவபெருமானுடைய கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலில் பல பல சித்தர்களை இப்போவும் அந்த தூணில் அவருடைய சிற்பங்களை நம்மளால் காண முடியும். அது போலவே பக்கத்தில் கூடிய பெருமாள் கோயிலையும் கருடக்கோடி சித்தருடைய அற்புதமான சாநித்தியம் இருந்து அது போல பல பல சித்தர்கள் அங்கே வாழ்ந்திருக்கார்கள். அதனால் அந்த இடத்திற்கு திருமணம், அது நெல்லியப்பர் அப்படின்னு சுவாமிக்கு பேர். அந்த இடத்திற்கே வந்து சித்தர் காடு அப்படின்னு பேர். மயிலை பக்கத்தில் கூடிய சித்தர் கூடம் அப்படிங்கிறது தான் சித்திரகுலமாக பின்மறைவித்து இங்கே பல பல மகான்களுடைய ஜீவசமாதி மயிலாப்பூர்லேயும் இருக்குது. அந்த வைணவ சம்பிரதாயத்திலையும் சிவாலயங்களையும் ரெண்டு இடத்துலையும் இந்த சித்தர்கள் எல்லாம் இந்த இடத்துல எல்லாம் தரிசனம் செய்ய முடியும். இங்கே த இதுலேயும் சரி, திருமணத்திலையும் சரி, அந்த சித்திரகுளம் மயிலையிலும் சரி. அதுபோன்ற சிங்கப்பெருமாள் கோயில் அருகே இருக்கக்கூடிய திருக்கச்சூர் மலை பகுதிகளில் சித்தர்களோட ஆட்சி பீடமாக திகழ்ந்தது. திருக்கச்சூரில் பல பல மகான்கள் ஏற்கனவே நம்ம காணொலியில் நம்ம பார்த்திருக்கோம். வீரசுவாமி சுவாமிகள் அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். திருக்கச்சூர் அருகே உள்ள அப்பூர் மலை அப்படிங்கிற பகுதி சித்தர்கள் நிறைந்த பகுதியாக அதுவும் திகழ்ந்தது. அது சித்தர்களோட தலைமை பீடமாகவே திகழ்ந்தது. அது அந்த மலைக்கே மிகச்சிறந்த வரலாறு ஒன்று இருக்குது. திரேதாயுகத்தில் ராமருக்கு ஏற்பட்ட மயக்கத்தை தீர்ப்பதற்காக ஆஞ்சநேயர் வடக்கே இருந்து சஞ்சீவினி மலையை பெயர்த்தெடுத்து கொண்டு தென்னகத்துக்கு வந்து வந்து கொண்டிருக்கார். அப்படி அவர் வரு ஆகாய மார்க்கமாக வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த மலையிலிருந்து ஒரு சின்ன பகுதி கீழே விழுந்ததாம். அதுதான் அப்பூர் மலை என்று சொல்லப்படுகிறது. இந்த சிறிய மலை ஔஷத குன்றம் ஔஷத குன்றம் என்றும் அப்பூர் மலை என்றும் ஔஷதகிரி என்றும் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த மலையுடைய விசேஷம் என்ன அப்படின்னால், இந்த மலையில மிக மிக அபூர்வமான அரிய மூலிகைகள் ஏராளமாக இருக்கு. இந்த மலையோட உச்சியில பார்த்தோம்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாத்தையும் போக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாகப்பட்ட நித்திய கல்யாண பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இங்கு சேவை சாதிக்கிறார். இந்த பெருமாளோட மார்பில தாயார் குடிகொண்டிருக்க காரணத்தினால இந்த பெருமாளுக்கு வஸ்திரமாக புடவை தான் அணிவிக்கப்படுறது. இவரை வணங்கி அப்படின்னு வணங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான தடைகளும், குறிப்பாக திருமண திருமண தடையெல்லாம் கண்டிப்பாக நீங்கிடும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய கண்கூடான நம்பிக்கை. இவ்வளவு சிறப்பு இருக்கக்கூடிய இந்த மலையில ஆசான் அகத்தீசரிலிருந்து ஆரம்பித்து ஏராளமான சித்த புருஷர்கள் இங்கே வந்து தவம் செய்து அவர்கள் பலன் பெற்றிருக்கார்கள். சிங்கப்பெருமாள் கோவிலிருந்து ஒரகடம் செல்லும் சாலையில சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அப்பூர் மலை இருக்கு.
திரும்பிய திசையெல்லாம் பார்த்தா பச்சை பசேல் அப்படின்னு இந்த பகுதி ரம்யமாக காட்சியளிக்கும். மூலிகைகள் நிறைந்த வன வனம் என்பதாலோ என்னவோ சித்தர்கள் அதிகளவு இந்த இடத்துல வாசம் செய்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான சித்தர்கள் இந்த மலையில தவம் புரிந்து கொண்டிருக்கார்கள். இன்னைக்கும் தவம் செய்து கொண்டுதான் இருக்கார்கள். தமிழகத்தோட பல்வேறு பகுதிகளிலிருந்து அவர்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல குழுமி பக்தர்களுக்கெல்லாம் பல நன்மைகள் செய்திருக்கார்கள். இந்த மாதிரி ஒரு அற்புதமான காந்த சக்தி இருக்கக்கூடிய ஔஷதகிரியை நோக்கி, அந்த அப்பூர் மலையை நோக்கி தான் இந்த மகான் வரார். இத்தகைய சிறப்புடைய இந்த ஜீவபூமியில சமீப காலத்துல ஓம்நாத சுவாமிகள் அப்படின்னு ஒரு மகான் வாழ்ந்தார். ஆயிரக்கணக்கான அன்பர்களுக்கு வழிகாட்டியுள்ளார். இவர் வாசியோகத்தில் மிகச்சிறந்த பயிற்சி பெற்றவர். சிவானந்த பரமஹம்சர் மூச்சு பயிற்சியுடைய ஆசான் இல்லை அவர். அவர்கிட்ட இருந்து நேரடியாகவே இவர் ஒரு சீ சீடராக இருந்து அந்த பிராணாயாமத்தை எல்லாம் கற்றுக்கொண்டிருக்கார். ஓம்நாத சுவாமிகளோட பூர்வீகம் வேலூர். எளிய குடும்பத்தில் பிறந்திருக்கார் மகான். மற்றவர்களுடைய அவர் எல்லாரும் போலும் இல்லாமல் எல்லாவற்றிலிருந்தும் ஒதுங்கியே இருக்கக்கூடிய நிலையிலேயே இருந்தார். இவர் அவருடைய உறவினருடைய நகைக்கடையில் குமாஸ்தாவாக பணிபுரிந்து வரார். இவருக்கு ஆன்மீகத்திலேயே பெரிய நாட்டம் இருந்தது. இவர் ஆன்மீகத்தையும் நோக்கி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட காரணத்தினால ஒரு திருமணத்தையும் திருமணமெல்லாம் செய்து கொள்ளாமல் அவரோட குடும்பம், உற்றார் உறவினர், இந்த வேலை எல்லாத்தையும் உதறிவிட்டு வேலூரை விட்டு வெளியேறார். ஒவ்வொரு ஊர் ஊராக சென்று ஆலய வழிபாடு செய்கிறார். நீண்ட தியானம் அவர் செய்து செய்து அவர் அவரை பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்திக் கொள்கிறார். சிவானந்த பரமஹம்சர் அப்படிங்கிற அற்புதமான சித்த யோகியுடைய தொடர்பு அவருக்கு கிடைத்து அவரே இவருக்கு குருவாக இருந்து அவருடன் நேரடி நேரடியாகவே அவர் மூலமாகவே வாசியோக கலையை கற்றுக்கொண்டார். நாம் விடும் மூச்சுக்காற்று முறைப்படுத்தினால் மிக ஆனந்தமாக வாழ முடியும் என்பதை அவர் தன்னை நாடி வந்த ஒருவருக்கும் உணர்த்தினார். மூக்கின் இடது பக்கம் வழியாக செல்லக்கூடிய மூச்சுக்காற்றுக்கு சந்திரகலை அப்படின்னு பெயர். மூக்கினுடைய வலப்பக்கம் வரக்கூடிய மூச்சுக்காற்றுக்கு சூரியகலை அப்படிங்கிற பெயர் இருக்கு. சூரியன் என்றால் வெப்பம், சந்திரன் என்றால் குளிர்ச்சி. மூச்சுக்காற்று தத்துவம் மூலம் உடலுக்கு தேவையான வெப்பத்தையும் குளிர்ச்சியையும் ஒருவரால் பெற முடியும். சிவ வழிபாடு சிவ சிவ வழிபாடு தான் இந்த மூச்சு மூச்சு பயிற்சி மிகுந்த தொடர்புடையது. இந்த மூச்சு பயிற்சியே வாசி என்று சொல்வார்கள். வாசி வாசி என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அதுவே சிவா சிவா என்று ஆகிவிடும். ஆமரா ஈமரான்னு சொல்லி இந்த எப்படி வந்து வால்மீகி ராமனா ராமன் சொல்லுவோம், அதுபோல தான் இந்த சிவா சிவா அப்படிங்கிறது வாசி யோகம், மூச்சு பயிற்சி சம்பந்தப்பட்ட அற்புதமான விஷயம். இந்த தத்துவத்தை தான் தன் பின்தொடர்ந்து வரார் ஓம்நாத சுவாமிகள். கேரளா மற்றும் வடமாநிலங்களெல்லாம் சுற்றி அலைந்து அருள் பெற்ற ஓம்நாத சுவாமிகள் சில இடங்களில் மட்டும் பல நாட்கள் தங்கி தவம் செய்திருக்கார். இப்படி அவர் தங்கியிருந்த இடம்தான் செய்யாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்யாறு முருகப்பெருமான் ஆறு ஏற்படுத்துகிறார் அம்பிகைக்காக. அதனால் செய் ஏற்படுத்திய ஆறு, அதனால் செய்யோன் ஏற்படுத்திய ஆறுனால் செய்யார் அப்படிங்கிற பெயர் வந்து செய்யாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவத்திபுரத்தில் வேதபுரீஸ்வரர் அப்படிங்கிற அற்புதமான ஸ்தலம். திருஞான சம்பந்தர் இங்க ஆண் பனையை பெண் பனையாக மாற்றி காட்டி அற்புதமான ஸ்தலம் வேதபுரீஸ்வர சுவாமி இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்திற்கு அருகே இவர் தங்கி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர் அனகாபுதூர் அப்படிங்கிற கிராமத்தில் தங்கி இருக்கார். சுமார் இருபது ஆண்டு காலங்கள் மக்களுக்கு தேவையான பணிகள் எல்லாம் செய்து கொண்டே இருக்கார். சித்தன் போக்கு சிவன் போக்கு அல்லவா? திடீர்னு அவர் என்ன பண்றார், அங்கிருந்து கிளம்பி விடுறார். கிளம்பி அப்படியே நகர்ந்து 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 இந்த ஔஷதகிரியாகப்பட்ட அப்பூர் மலைக்கு வந்து தங்குறார். அப்பூர் மலையில் இருக்கக்கூடிய அரிய வகை மூலிகைகள் எல்லாம் இவர் ரொம்பவும் ஈர்க்கிறது. அதனால இங்கேயே தங்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு மணவாள நாயுடு, ஸ்ரீனிவாச நாயுடு அப்படிங்கிறவர் இரண்டு பேர் ரொம்பவும் இந்த மகானுக்கு இந்த இடத்துல உதவியாக இருக்கிறார்கள். அவர் தங்கி இருக்கக்கூடிய தங்கி அவருக்கு தேவையான எல்லா சேவைகளையும் வசதிகளையும் இந்த இரண்டு அன்பர்களும் அவர் சுவாமிகளுக்கு கைங்கரியமாக செய்கிறார்கள். இந்த சுவாமிகள் இங்கே இந்த அப்பூர் மலையிலிருந்து அவருடைய ஆன்மீக பணிகளை தொடங்கி வரார். ஓம்நாத சுவாமிகள் தன்னை தேடி வருபவர்கள் எல்லாருக்கும் தியானம் மூலம் தியானத்தை சொல்லிக் கொடுக்கிறார், வாசியோகத்தை சொல்லிக் கொடுக்கிறார். குறிப்பாக வாசியோகம் மூலமாக எல்லாவித பிரச்சனைகளிலிருந்தும் நம்மால் வெளியே வர முடியும் அப்படிங்கிறத எல்லாருக்கும் உணர்த்துறார். இந்த வாசியோகம் அவருக்கு நேரடியாகவே சிவானந்த பரமஹம்சர் சித்த சமாஜத்தை நிறுவினார் அல்லவா, அது போலவே மகானும் ஓம்நாத சுவாமிகள் அப்பூர்ல ஜெகஜோதி சித்த சமாஜத்தை உருவாக்குறார். சுமார் முப்பது ஆண்டு காலங்களுக்கு முன்னால் சுவாமிகள் இளைஞராக இருந்தபோது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவர் ஆந்திராவில் கோதாவரி ஆற்றங்கரையில் ஒரு இடத்துல ஒரு தியான நிகழ்ச்சிக்கு சென்றிருக்கார். அந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கிறவர்கள் எல்லாம் ஒரு மணி நேரம் அப்படியே தியானத்தில் இருந்துட்டு எல்லாரும் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு கலந்து போயிடுறார்கள். ஆனால் இந்த மகான் மட்டும் கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் அப்படியே தியானத்தில் லயித்திருந்தாராம். அப்படின்னா நிர்விகல்ப சமாதியை அப்பொழுதே அடைந்திருக்கார். இந்த மகான் அப்பொழுதே இந்த தியானத்திலும் மூச்சு பயிற்சியிலும் தேர்ச்சி பெற்றிருக்கார். அவருக்கு இந்த சிவானந்த பரமஹம்சருடைய அனுபூதி கிடைக்கிறது. இந்த மகான் என்ன பண்றாருன்னா, அவர் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாத்தையும் இந்த மூச்சு காற்று மூச்சு பயிற்சி மூலமாக சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் அவர் சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் இந்த வாசியோகத்தை கற்றுக்கொள்வதற்கு ஒரு சிறந்த குரு வேண்டும். குரு இல்லாமல் இந்த முயற்சிகளில் நம்மால் ஈடுபட முடியாது. வாசியோகத்தில் மிகுந்த உயர்ந்த நிலைக்கு சென்று விட்டோம் அப்படின்னு சொன்னால் அச்சம், ஆணவம், ஆத்திரம், அகம்பாவம், அத்துமீறல், அட்டூழியம் போன்ற தீய எண்ணங்கள் எல்லாம் நம்மை விட்டு நிரந்தரமாக சென்றுவிடும். யாரிடமும் கோபம் வராது. அத்தகைய நிலைக்கு ஓம்நாத சுவாமிகள் பலரையும் உயரச் செய்திருக்கிறார். அது மட்டுமின்றி ஏழை எளிய மக்களுக்கு ஜாதி மத வேறுபாடு எல்லாம் இல்லாமல் அவர் இலவசமாகவே மருத்துவம் கொடுத்து தன்னுடைய ஒப்பற்ற சேவையை செய்து வந்திருக்கார். இதுதான் இன்றும் ஓம்நாத சுவாமிகள் பற்றி சிறப்பை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஓம்நாத சுவாமிகள் இந்த அப்பூர் மலை பகுதியிலேயே தங்கியிருந்து இங்கேயே அவருடைய ஜீவ ஒடுக்கத்தையும் அமைத்துக் கொள்கிறார். இறைவனுடன் ஒன்றரை கலந்து விடுறார். இங்கே அவருக்கு ஒரு ஜீவசமாதி அமையப்பட்டு அங்கு அற்புதமான பூஜைகள் எல்லாம் நடக்கிறது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் அற்புதமான பூஜைகள் இந்த ஜீவசமாதியில் நடக்கிறது. எல்லாருக்கும் கஞ்சி வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பௌர்ணமி நாட்களில் சிறப்பான அன்னதானமும் இங்கு வழங்கப்படுகிறது. இந்த மகானுடைய ஜீவசமாதியை பார்த்து கொண்டு வரக்கூடிய ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களுடைய அந்த அலைபேசி எண்ணை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறோம். அந்த ஐயாவை தொடர்பு கொண்டு அனைவரும் இந்த மகானுடைய ஜீவசமாதியை சென்று கண்டிப்பாக தரிசனம் செய்து வாசியோகம் என்ற அற்புதமான விஷயத்தை பலன் பெற்று எல்லாரும் வாழ்க்கையில் இன்புற்றிருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் ஸ்ரீனிவாசனின் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.